அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பார்த்து வரோம். இன்று பார்த்திங்கன்னா 18வது நாளில் ஒரு முக்கியமான 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்கள், சொல்லும் பொருளும் பொருந்தாத இணை எது? இப்படி ஆப்ஷனில் பாருங்கள், சொல்லும் பொருளும் பொருந்தாத இணை. இதில் பார்த்திங்கன்னா கான் காட்சி, கானில் 3 சுழியின் வந்திருந்தால் சரியாக இருக்கும். கான் காட்சி என்பது பொருந்தாத இணை. கான்னா வந்து பார்த்திங்கன்னா என்ன வரும்? காட்டை குறிப்பதாகும். அடுத்த ஒன்று பொருந்தாத இணை. சூழினா நம்ம எங்கே அணிவோம்? குழை, கிண்கிணி, சுட்டி. இதில் பொருந்தாத இணை எது? இதில் கிண்கிணி இடையில் அணிவது என்பது பொருந்தாத இணையாகும். தொடர் அமைப்பினை கண்டறிக. பாடி மகிழ்ந்தனர். அப்போது உ ஈ கொண்டு முடிஞ்சால் நமக்கு தெரியும் என்னென்ன அப்படி பாருங்க. பாடி மகிழ்ந்தனர், இது வந்து என்ன வகையான தொடர்? இதில் பாடி மகிழ்ந்தனர் இது வந்து வினையச்ச தொடராகும். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. தொடரில் இடம்பெற்றுள்ள தொழிற்பெயர் மற்றும் வினையாளனின் பெயர் முறையே என்னென்ன? கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இதில் தொழிற்பெயர் என்ன, வினையாளனையும் பெயர் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷனில் தொழிற்பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பாடல், வினையாளனையும் பெயர் வந்து கேட்டவர் என்பது சரியான விடை. சரியான அகரவரிசை சொற்களை தேர்வு செய்க. பாவரிசை கொடுத்துருக்காங்க. பாப்பா, பிபி, பூப்பு, பேப்பே, பை, போப்போ, பவு. இதில் சரியான அகரவரிசை ஆப்ஷனில் பசி, பானம், பிடி, புலி, பவ்வம் என்பது சரியான அகரவரிசையாகும். சொற்களை ஒழுங்குபடுத்துக. ஜப்பானில் உருவாக்கிய பெப்பர் இயந்திர மனிதனே சாப்ட் வங்கி. இதில் சரியான சொற்றொடர் எது? ஆப்ஷனில் பாருங்கள், ஜப்பானில் உருவாக்கிய பெப்பர் இயந்திர மனிதனே சாப்ட் வங்கி. சரியான விடை ஜப்பானில் சாப்ட் வங்கி உருவாக்கிய இயந்திர மனிதனே பெப்பர் என்பது சரியான தொடர். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும். இதற்கு சரியான ஒழுங்குபடுத்த சொற்றொடர் எது? ஆப்ஷனில் பாருங்கள். உலகம் தமிழ்மொழி வாழட்டும் உள்ளவரையிலும், உலகம் வாழட்டும் தமிழ்மொழி உள்ளவரையிலும். இதற்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா உலகம் உள்ளவரையிலும் தமிழ்மொழி வாழட்டும் என்பது சரி. நிறுத்தற்குறிக அறிக. நிறுத்தற்குறிகளில் எது சரியானது? இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்டாப், அதோ இங்கே வந்து எதுவும் இல்லை, இங்கே வந்து பார்த்திங்கன்னா எதுவும் கிடையாது. சரியான ஒன்று பார்த்திங்கன்னா கண்ணா வாங்கிறது ஆச்சரியக்குறி, அதோ அங்குள்ள துணி ஓவியங்களை பார்ப்போம் என்பது சரியான தொடராகும். பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ஆசை. இதை வந்து எழுத்து வழக்காக எப்படி மாற்றலாம்? எனக்கு கூட உங்களை மாதிரி ஆடணும்னு ஆசை. ஆப்ஷனில் பாருங்கள், இதில் மாறி மாறி மேரி. இதில் எனக்கு கூட உங்களைப் போல் ஆட வேண்டுமென்று ஆசை என்பது சரியான எழுத்து வழக்கு தொடர். குறில் நெடில் மாற்றம், பொருள் வேறுபாடறிந்து சரியான இணையை தெரிக. கொல் கோல், இதற்கு சரியான இணை எது? இதில் பார்த்தீங்கன்னா கொல்லுன்னா வாங்கு, கோல்ங்கிறது புறங்கூறுதலை குறிக்கும். ஆப்ஷன் டி வந்து சரியான ஒன்று. சொல்லையும் பொருளையும் பொருத்துக. ஒப்புமை அப்படின்னா என்ன? அற்புதம், முகில், உபகாரி. ஆப்ஷனில் பாருங்க, ஒப்புமை இணை, அற்புதம் வியப்பு, முகில்னா மேகம், உபகாரி என்பது வள்ளலை குறிக்கும். ஆப்ஷன் ஏ வந்து இதற்கு சரியான விடை. கீழ்கண்ட பத்தியை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் அடர்த்தியான சிக்கலான ஒரு பொருள் எதுவென்றால் அது மனித மூளைதான் என்று சொல்கிறார்கள். அதனுள் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை ட்ரில்லியன். அவற்றில் 100 பில்லியன், அதாவது 10,000 கோடி நியூரான்கள் உள்ளன. இந்த நியூரான்களின் வலைப்பின்னல் தான் படைப்புணர்ச்சி, ஞாபகம், தன்னுணர்வு ஆகியன எல்லாம். மூளை முதுகு தண்டிலிருந்து முளைக்கிறது. தண்டிலிருந்து மடிப்பு மடிப்பாக முட்டைக்கோஸ் இலைகள் போல உள்ளது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு 800 மில்லி லிட்டர், அதாவது 800 மில்லி குருதி தேவைப்படுகிறது. சிறு மூளைதான் நம் உடலின் அசைவுகளையும் உணர்ச்சிகளையும் கட்டுப்படுத்துகிறது. இதிலிருந்து ஒரு 5 கேள்விகள் பற்றி கொடுத்து கேட்பாங்க. இந்த பிரபஞ்சத்திலேயே மிகவும் சிக்கலான ஒரு பொருள் எது? நம்ம மனித மூளையாகும்.
மனித மூளையில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கையை கூறு. மனித மூளைகளில் இருக்கும் செல்களின் எண்ணிக்கை பார்த்தோம், ட்ரில்லியன் என்பது சரி. மூளை எங்கிருந்து முளைக்கிறது? மூளை பார்த்தீங்கன்னா முதுகு தண்டிலிருந்து முளைக்கிறது. மூளைக்கு ஒரு நிமிடத்திற்கு எவ்வளவு குருதி தேவைப்படுகிறது? ஆப்ஷனில் பாருங்க, 800 மில்லி குருதி தேவைப்படுகிறது. நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது எது? நம் உடலின் அசைவுகளை கட்டுப்படுத்துவது ஆப்ஷனில் சிறுமூளை என்பது சரி. அடுத்தது தாம் கூட்டல் இனி என்பதனை சேர்த்தெழுத நமக்கு கிடைக்கும் சொல் எது? தாம் கூட்டல் இனி. ஆப்ஷனில் தாமினி என்பது சரியான விடை. சந்தி பிழையற்ற தொடரை அறிக. நெகிழி பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம். அப்படியே ஆப்ஷனில் பாருங்க, இதில் இப்பு வல்ல, இதில் இப்பு வல்ல, இதில் இக்கு கிடையாது. அதனால் ஆப்ஷன் டி தான், நெகிழி பையை புறக்கணிப்போம் நெடுநாள் வாழ்வோம் என்பது சரியான சந்திப்பிழையற்ற தொடர். மரபு பிழையற்ற காய்களின் இளமை பெயர் காண்க. இதில் எது மரபு பிழையற்றது? காய்களின் இளமை பெயரில் பார்த்தீங்கன்னா கத்தரி பிஞ்சு என்பது சரி. ஒரு பொருள் தரும் பல சொற்கள். பார் என்பது எதை குறிக்கும்? பார் ஆப்ஷனில் பாருங்கிறது கடல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்த்தலை குறிப்பதாகும். ஆடினான் இதனுடைய வேர்ச்சொல் என்ன? ஆடினான் இது கட்டளையாக வரும். சொல்லின் அடிப்பகுதி ஆடினான் என்பது ஆடு என்பது சரியான வேர்ச்சொல். விடைக்கேற்ற வினாவை தேர்க. மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே. இந்த சொற்களுக்கான இந்த தொடருக்கான விடைக்கேற்ற வினா எது? மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே. ஆப்ஷன்ல இரட்டை காப்பியங்கள் என அழைக்கப்படுவது எது என்பதுதான் சரியான வினா. மண்ணுஞ்சிலம்பே மணிமேகலை, சிலப்பதிகாரம் மணிமேகலை தான் இரட்டை காப்பியங்கள். என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா, இருப்பேனே, சரி இருப்பேனா என்று கூறுவது எவ்வகை விடை? என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது எந்த வகை விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினா எதிர் வினாதல் விடை என்பது சரி. எவ்வகை வாக்கியம்? வீடு கட்டியாயிற்று.
இதில் நம்ம சட்டி உடைந்து போயிற்றுன்னு ஒரு உதாரணம் பார்த்தோம். இதே மாதிரி வீடு கட்டி ஆயிற்று என்பது செயப்பாட்டு வினை வாக்கியமாகும். அடுத்த ஒன்று, பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. Creator, artist, cartoon, cave paintings. ஆப்ஷனில் கிரியேட்டர் அப்படின்னா படைப்பாளர், ஆர்டிஸ்ட் கலைஞர், கார்ட்டூன் கருத்துப்படம், கேவ் பெயிண்டிங்ஸ்னால் குகை ஓவியங்கள். இதற்கு ஆப்ஷன் சி சரியான விடை. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். நாவாய் என்பதன் சரியான சொல் எது? நாவாய்னா நம்ம என்னன்னு பார்த்துருக்கோம், படகு என்பது சரியான விடை. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. கவிழும், மலைமுகட்டில் மேகம், அதே மாதிரி காலை ஒளியினில் மலரிதழ், சோலை பூவினில் வண்டினம், இயற்கையின் இன்பம். இதெல்லாம் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சரியான ஒன்று பார்த்தீங்கன்னா சோலை பூவினில் வண்டினம் கவிழும் என்பது சரியான விடை. இருபொருள் தரும் இணையை தேர்ந்தெடு. செய். இதில் இருபொருள் தரும் இணை எதுன்னு பாருங்க. அதாவது ஒரு செயலை செய். அதே மாதிரி செய்யுன்னா வயல் நிலம், செய்யுங்கிறது வயலை குறிக்கும். அதாவது செயலை செய், வயல் நிலம் என்பது செய்யுக்கான இருபொருள் தரும் இணையாகும். கலைச்சொல்லறிதல், லெக்சிகான். சரியான கலைச்சொல்லை கண்டுபிடி. லெக்சிகான் என்பது எதை குறிக்கும்? லெக்சிகான் இது பேரகராதியை குறிப்பது என்பது சரியான விடை. கடைசி ஒன்று, அவசர குடுக்கை. இதில் சொல்லோட பொருள் என்ன? அவசர குடுக்கை இதன் பொருள் என்ன சொல்லுவோம்? அதாவது முந்திரி குட்டையா அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். எண்ணி செயல்படாமை, அவசர குடுக்கைங்கிறது எண்ணி செயல்படாமை என்பது சரியான விடை. ஃப்ரெண்ட்ஸ், இன்று பார்த்தீங்கன்னா DAY-18 ஒரு 30 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.